அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழ்ந்திருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி மற்றும் மாத கோள்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, சேர்க்கை இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு தான் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பலாபலன்கள் வந்து கணிக்கப்படுதுங்க. அந்த வகையில் ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய நிலைகளில் ஒரு குறிப்பிட்ட கால நிலைகளில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய பார்வை, சஞ்சாரம், கூட்டணி, சேர்க்கை, பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு தாக்கத்தை ஏற்படுத்துது. அது சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரலாம், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தையும் தரலாம், சில ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கலவையான நிலைகளையும் உருவாக்கலாம். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசியில ஒன்றான துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் துலாம் ராசி அன்பர்கள் அப்படி இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் யாராவது துலாம் ராசிக்காரர்கள் இருக்காங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது துலாம் ராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் பலன்கள் தெரிந்து பலன் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து தங்களுடைய வாழ்க்கையில ஏறக்குறைய பார்க்கும்போது சுமாரான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில அமையப்பெறுகிறதுங்க. கடந்த காலத்தை காட்டிலும் இக்காலம் ஓரளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா சுப பலன்களை கொடுக்க பெற்றாலும் சுமாரான நிலையே தான் இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் கிடைக்கப்பெறலாமே தவிர்த்து பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வேண்டாம், அது ஏமாற்றத்தை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அவ்வப்போது சிறு சிறு உடல் உபாதைகள் வந்து தொந்தரவு கொடுக்கலாம். இருந்தாலும் இந்த காலகட்டம் தங்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. ஆனாலும் சில விஷயங்களில் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. எல்லா விஷயத்துலையுமே அவசரமோ அல்லது முன் கோபமோ பட வேண்டாம். நிதானித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்துலையுமே ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலங்களையும் கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குங்க. எதிர்பார்த்த வெளியூர் வெளிநாட்டு செய்திகள் தங்களுக்கு தாமதமாக கிடைத்தாலும் கூட நற்செய்தியையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்தி கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அரசு தொடர்பான தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கடின உழைப்பை நீங்கள் தர வேண்டியதாக இருக்கும். அதில் வெற்றி பெற இன்னும் சிறிது காலம் ஆகும் அப்படிங்கிறதுனால அவசரப்பட வேண்டாம், நிதானமாகவே இருக்க பாருங்க. விடாமுயற்சியை கைவிட வேண்டாம். அதே மாதிரி துணிச்சலோடு ஒவ்வொரு விஷயத்திலையுமே செயலாற்ற ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கவும் செய்யலாங்க. அதே மாதிரி குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய முக்கிய முடிவுகளில் அவசரப்பட வேண்டாம், நிதானித்து எடுப்பது அவசியமாகிறது. பெரியவர்களினுடைய ஆலோசனை கேட்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏதேனும் யுத்திகளை பயன்படுத்த போறீங்க அப்படின்னா தக்க வல்லுநர்களுடைய ஆலோசனைகளை பெற்று அந்த விஷயங்களை செய்யறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி முதலீடுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையுமே அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்களும் கொஞ்சம் எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய பட்சத்தில் எதிர்பார்ப்பை குறைத்து கொள்வது நல்லது. ஏன்னா கூட்டு தொழிலில் சில பல விஷயங்களில் சிக்கல்கள் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து செயல்பா செயல்பட பாருங்க. கூட்டாளர்களுடன் வந்து கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் குடும்ப உறவுகளோடு மட்டும் இல்லாமல் குறிப்பாக சொல்லணும்னா மாமியார் மருமகள் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. அது கொஞ்சம் பிரச்சனையில தான் முடியும். அதனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலமாகவும் இருக்க பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி கூடுதல் உழைப்பை நீங்கள் முதலீடாக போட வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதில் சாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. உறவுகளோடு சின்ன சின்ன சண்டைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேச வேண்டாம், பொய் பேசவும் வேண்டாம். கொஞ்சம் நேர்மையாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா குடும்ப பிரச்சனைகளை சரி கட்டிடலாம். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்துல நல்ல மேம்பாடு இருக்குங்க. ஆரோக்கிய விஷயத்திலையுமே கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த புதிய யுக்திகளை நீங்க கையாளுவீங்க. அதே மாதிரி வேலைகளை எல்லாம் சரியான நேரத்திற்கு முடிக்க அயராது உழைக்கவும் செய்வீங்க. இந்த காலம் முழுவதும் கொஞ்சம் ஓட்டம் நிறைஞ்சதாக தாங்க இருக்கும். ஒரு வேலையை முடிச்சதும் அடுத்த வேலை வந்து நிற்கும். அந்த வேலையை முடிக்க முடிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு அடுத்த பத்து வேலை வரிசை கட்டி நிற்கும். கொஞ்சம் ப்ரெஷர், கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் வேலை பளு இப்படியெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதனால வந்து கொஞ்சம் திட்டமிடலோடு உங்களுடைய பணிகளில் வேலைகளில் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளையுமே தாங்கக்கூடிய சக்தியை அந்த கடவுள் தங்களுக்கு கொடுத்திருப்பான். அதனால நீங்க எந்த காரணத்தை கொண்டும் கவலைப்படவே வேண்டாங்க. சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து தலை தூக்கத்தான் செய்யும். அதனால பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத நன்றாக புரிய வைக்குங்க.
எல்லா விஷயத்தையுமே நன்கு அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர பாருங்க. இல்லற வாழ்க்கையில ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை வைத்து நடக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட்டு கொள்ளக்கூடாது. பிரச்சனைகள் சுமூகமாக முடியணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும், பொறுமையை கையாளணும், நிதானமா எல்லா பிரச்சனையையும் வந்து முடிக்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சுமூகமாக முடிக்கிறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இப்போ இப்போ மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலையும் வராது அப்படின்னு நான் சொல்லணும். வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, தொழிலையும் சரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் எளிமையாக தீர்த்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமைகள் இந்த காலகட்டத்தில் வெளிப்படவும் ஆரம்பிக்கும். பெருசாக பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கலாம். அதை நினச்சி நீங்கள் கவலையோ பயமோ நீங்கள் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் உத்தியோகம் அப்படின்னு வரும்போது மேல அதிகாரிகளை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. எதிரிகளை குறைத்து எக்காரணத்தை கொண்டும் எடை போட வேண்டாம். நன்மைகள் நடந்தாலும் கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடுத்தவர்களை எக்காரணத்தை கொண்டும் முழுமையாக நம்ப வேண்டாம். திருமண வாழ்க்கை கொஞ்சம் இனிமையாகவும் இருக்கலாம். காதல் கைகூடவும் ஆரம்பிக்கும். திருமணம் வரைக்கும் காதல் செல்லவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக கிடப்பில் போட்டு வச்சிருந்த வேலைகளை கையில எடுத்தா நிச்சயம் தங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. புதிய வேலை தேடி கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வர காத்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி புதிய நண்பர்களின் வரவு புத்துணர்ச்சியை கொடுக்கும். என்றாலும் புதிய நண்பர்களிடத்துல பேசும்போதும் பழகும் போதும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்லையும் அதீத எச்சரிக்கையாக இருக்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தலை போகும் அளவிற்கு பிரச்சனை வருங்க. ஆனால் அந்த பிரச்சனைகளை சரியாக கடவுள் தங்களுக்கு தக்க சமயத்தில் உதவியும் செய்வார். பிரச்சனைகளை கண்டு பயந்து விடாதீங்க. கடவுள் தங்களை சோதிக்கத்தான் பிரச்சனையை கொடுக்க போகின்றார். கடவுளின் மீது முழு நம்பிக்கை வைத்து இந்த காலகட்டத்தை கடந்து சென்றால் நீங்க பெரும் பாக்கியசாலியாகவே இருப்பீங்க. பிரச்சனைகள் வந்தா உண்மையை பேச பாருங்க. பொய் பேசி தப்பித்து கொள்ள வழியை தேட வேண்டாம். குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்காதீங்க. அது மிகப்பெரிய விபரீதத்தை தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. இந்த காலகட்டம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகளும் விலகும். வியாபாரத்தில் முதலீடு செய்ய புதிய முயற்சிகளையும் நீங்க மேற்கொள்வீங்க. வங்கி கடன் முயற்சியும் செய்யலாம். எதுவாக இருந்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தங்கள் சக்திக்கு மீறி எதையும் செய்ய வேண்டாம். அகலக்கால் எக்காரணத்தை கொண்டும் வைக்க வேண்டாம். பெரியவர்களது ஆலோசனையை கேட்டு நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிரிகளால பிரச்சனைகள் வரவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் தடைகள் அனைத்துமே தகர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்கள் முயற்சி செய்து தோல்வியுற்ற விஷயங்களை இன்றைய காலகட்டத்தில் கையில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக வெற்றி வாகை சுடுவீங்க.
அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாக முடியும். அதனால தாராளமாக அரசாங்கம் தொடர்பான வேலைகளில் இறங்கலாம். வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகளை துவங்கலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். வராது அப்படின்னு நினச்ச கடன் கூட உங்களுக்கு வசூலாக ஆரம்பிச்சிடும். சொத்து சேர்க்கையும் இருக்கிறது. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த தடையும் விலக ஆரம்பிச்சிடும். அதே சமயம் சுறுசுறுப்பாக செயல்பட பாருங்க. சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைக்க வேண்டியது அவசியமான ஒன்று. வேலை செய்யக்கூடிய இடத்துல கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. நண்பர்களோடு சேர்ந்து நேரத்தை அனாவசியமாக செலவு செய்யக்கூடாது. குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே தங்களுடைய வேலையை முடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.